இந்த கடையை பார்த்தா பொம்பளை பிள்ளைங்கள Dress வெளியில ஒண்ணுமே இல்ல, எல்லாம் ஆம்பளை பிள்ளைங்கள Dress-ஆ இருக்கு. உள்ள போய் பார்த்தா அது கிடைக்குமா?
ஆமாக்கா, எத்தனை கடை யார் இறங்கியாச்சு. சின்ன பிள்ளைங்களுக்கு Dress நல்லாவே இருக்க மாட்டேங்குது. இந்த கடையிலயாவது உள்ள போய் பாப்பாக்கா, கிடைக்குமான்னு பாப்போம்.
ஏம்மா, சின்ன பிள்ளைங்களுக்கு Dress போட்டிருக்கம்மா, ஹிட்ஸ் வியர்னு போட்டிருக்கு. உள்ள போய் முதல்ல பாப்போம். பார்க்காமல வெளியிலே நின்னுட்டு இருந்தா.
அப்படியா? அப்ப சரி, உள்ள போய் பாப்போம். மக்களே, ராதிகா, அம்பிகா, ராசாத்தி வாங்க, உள்ள போவோம்.
பாத்தீங்களாக்கா, இந்த பிள்ளைங்களை கூப்பிட்டா வருதா? ஓடி வாங்க, பறக்கு பார்த்துட்டே வராதீங்க.
சரி சரி, வந்துட்டாங்க, போவோம்.
ஏடி ஓடி வாங்க. பாட்டியும் சித்தியும் எங்க? இதுல தானே நின்னுட்டு இருந்தாங்க. எல்லாரும் இந்த கடைக்குள்ள தான் போனாங்க. போ உள்ள. வெளியில நமக்கு பிடிச்ச Dress ஒண்ணுமே இல்ல.
வாங்க வாங்க, என்ன பாக்குறீங்க? பொம்பளை பிள்ளைங்களுள்ள Dress எல்லாம் எந்த பக்கம் இருக்கு? அது அந்த பக்கம் போகணுமா? இங்க ஏதாவது பாக்குறீங்களா? இங்க சாரி நைட்டி எல்லாம் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச சாரி எல்லாம் இருக்கு. வாங்கம்மா, வந்து பாருங்க.
இல்ல இல்ல, சாரி நைட்டி எதுவும் வேண்டாம், குழந்தைங்களுக்கு எடுக்கணும். குழந்தைங்களுள்ள அந்த பக்கம் தானே, அங்க போய் நாங்க பாக்குறோம்.
சரிம்மா.
ராதிகா, அம்பிகா, இந்த கிரீன் கலர் ஃப்ராக் எப்படி இருக்கு? அழகா இருக்குல்ல? எங்க அம்மாட்ட சொல்லி எனக்கு இந்த கலர் நான் எடுத்து கேட்க போறேன்.
வாங்க வாங்க பிள்ளைங்களா, என்ன பாக்குறீங்க? ஃப்ராக்கா? எப்படிப்பட்ட மாடல் வேணும்?
அக்கா, நாங்க சும்மா பாக்குறோம் அக்கா எல்லா ட்ரெஸ்ஸையும். எங்க அம்மா பெரியம்மா எல்லாம் வந்தாங்க, அவங்க தான் எடுப்பாங்க.
அப்படியா?
ராசாத்தி, நீ இந்த கிரீன் கலர் Dress தானே எடுக்க போற? உனக்கு இந்த Dress அழகா இருக்கு ராசாத்தி. ராசாத்தி, இந்த Dress first நான் தான் செலக்ட் பண்ணேன், எனக்கு தான் வேணும். நீ சொல்லவே இல்லையே, எனக்கு வேணும்னு சொன்ன அப்புறம் தானே சொல்ற.
மக்களே, நீங்க மூணு பேரும் எங்கே நிக்கிறீங்க? அம்மா அந்த பக்கம் தேடிட்டு இருக்காங்க.
சித்தி, எனக்கு இந்த கிரீன் கலர் ஃப்ராக் தான் வேணும், எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. சிட்டு ஆண்டி, நான் தான் ஃபர்ஸ்ட் கிரீன் கலரே எடுத்தேன், எனக்கு வேணும்னு. அவ அதுக்கு அப்புறம் அவ தான் செலக்ட் பண்ணேன்னு சொல்றான். எனக்கு இந்த கிரீன் கலர் வேணும் சிட்டு ஆண்டி.
அக்கா, இந்த கிரீன் கலர் ஃப்ராக் போல வேற இருக்கா?
தெரியலம்மா, குடோன்ல போய் தான் பார்க்கணும். இருந்தா எடுத்துட்டு வரேன் போய்.
சரி அக்கா. மக்களே, அம்பிகா, நீ ஒன்னும் செலக்ட் பண்ணலையா? உனக்கு என்ன கலர் பிடிச்சிருக்குன்னு பார்த்துடு மக்களே. அடி ஆத்தி, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயா? இந்த ஒரு சின்ன ஃப்ராக் இவ்வளவு ரூபா?
என்ன சிட்டு, அந்த ஃப்ராக் நல்லா இருக்கு, நல்ல கலரா இருக்கு பாத்தியா? எவ்வளவு ரூபா?
அக்கா, ஃப்ராக் பார்க்க நல்லா இருக்காக்கா, ரேட்டு தான் கூடுதல் அக்கா. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக்கா.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா?
என்னம்மா வாய பிளக்குறீங்க ரேட்டு கேட்டதா? எனக்கு இந்த ஃப்ராக் தான் வேணும்.
என்ன மக்களே, உனக்கு இந்த ஃப்ராக்கா வேணும்? ரேட்டு பாரு, ஆயிரத்தி ஐநூறுரூவா. தங்கச்சிங்க எடுக்கணுமா? ரெண்டு சேர்த்து கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய். Dress மட்டும் போதுமா? இனி வேற ஒண்ணும் வாங்க மாட்டீங்களா?
சுபத்ரா, ராசாத்தி கேக்குறாயில, எடுத்து கொடு, அவளுக்கு பிடிச்சிருக்குல்ல. பாட்டி, எனக்கு அந்த ஃப்ராக் வேணும். நான் எடுத்த அப்புறம் தான் ராசாத்தி எடுத்தான். உன வேணுமா மக்களே? வேற இதே போல இருக்கான்னு கேட்டுட்டு.
ஏம்மா வேற ஃப்ராக் இருக்கான்னு குடோன்ல போய் பார்க்க போயிருக்காங்க, வந்துருவாங்க இப்ப.
அப்படியா? ராதியாவுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கு? அவளுக்கும் பச்சை தான் பிடிச்சிருக்கா? பாட்டி, இந்த ப்ளூ கலர் எப்படி இருக்கும் பாட்டி? நல்லா இருக்குல்ல பாட்டி? ஆமா மக்களே, நல்லா இருக்கு.
அதே மாடல்ல ஒன்று தான் இருந்து, ஆனா ஒரு சைஸ் சின்னதா இருக்கும். இத பாருங்க, வேற ஒரு மாடல் இருக்கு.
வசந்தராக்கா நல்லா இருக்குல்ல? ஒண்ணு அப்ப இதுல ராசாத்துக்கு எடுங்க அக்கா, ஒண்ணு அம்பிகாவுக்கு நாங்க எடுக்கிறோம்.
மக்களே, ராதிகா, உனக்கு இந்த பச்சை கலர் எடுப்போமா? சரி பாட்டி, எனக்கு அது பிடிச்சிருக்கு.
வேற ஏதாவது பாக்குறீங்களாம்மா? சுடிதார், நைட்டி, சாரி. அடி ஆத்தி, என்ன பெரிய கடையா இருக்கு. வெளியில பார்க்கும்போது சின்ன கடையா இருந்து உள்ள வந்து பார்த்தா இது கடையா கடலா? சுமதி அக்கா, என்ன பெரிய கடையா இருக்கு பாத்தீங்களாக்கா? மேலே போய் பாப்போம்க்கா. மேலே நிறைய கடை இருக்கு. நம்ம ஒரு கடையிலத்தே எடுக்க வேண்டாம், அங்கேயும் போய் ரேட்டு பார்த்தா கொஞ்சம் கம்மியா இருந்தா அங்கிருந்து எடுக்கலாம் இல்லக்கா?
ஆமா பாரு, மேல போய் பார்க்கணும். நிறைய கடை இருக்கு. சின்ன பிள்ளைங்களுக்கு ஃப்ராக் எல்லாம் அங்க பாரு, தொங்க எல்லாம் போட்டிருக்கு. அங்கேயும் போய் பார்த்து எடுப்போம். அங்க கொஞ்சம் ரேட்டு கம்மியா இருந்தா ரெண்டு மூணு சேர்த்தே எடுத்துடலாம்.
அக்கா, சிட்டு இந்த சின்னதும் எல்லாம் சிட்டு உடையே தானே நின்று இன்னும் காணல. வந்தா சேர்ந்தே மேலே போயிடலாம்.
மக்களே பாட்டியும் வசந்தரா ஆண்டியும் அங்க நிக்கிறாங்க, வாங்க போவோம். அந்த பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் திரும்பி?
எங்க போயிருந்தீங்க நீங்க? உங்களை வேணும் தான் காத்து நிற்கும். மேலே போவோம் பாரு, மேலே நிறைய கடை இருக்கு. சின்ன குழந்தைங்களுக்குள்ள துணி எல்லாம் நிறைய இருக்கு பாரு. நிறைய பேர் எடுத்துட்டு போறாங்க. நல்ல நல்ல ஃப்ராக்கா இருக்கு. மேலே போய் பார்ப்போம். ரெண்டு மூணு சேர்ந்து எடுத்துடலாம் பாத்தியா, கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கிடைச்சா.
ஆமா, வந்து ஃபர்ஸ்ட் எல்லா இடமும் சுத்தி பார்த்துட்டு எங்க ரேட்டு கம்மியா இருக்கோ அங்கிருந்து எடுக்கணும். ரேட்டு கூட உள்ள இடத்துல எடுத்தா ஒண்ணுதான் எடுக்க முடியும். ரேட்டு கம்மியா உள்ள இடத்துல ரெண்டு மூணுன்னு சேர்த்து எடுக்கலாம் இல்ல? வாங்க மேல போய் பாப்போம். அப்ப என்னம்மா இப்ப பயம் இல்லாம யாரு போற மேல?
ஆமா, இப்ப ரெண்டு மூணு டைம் ஏறி ஏறி பழகிட்டுல, அதான் பயம் இல்லாம ஏறி போறது.
அழகழகா நல்ல ஃப்ராக்கா இருக்கு. என்ன கலர் எல்லாம் இருக்கு பாத்தியா?
வாங்கம்மா, என்ன பார்க்கணும்? சாரியா, சுடிதாரா, ஃப்ராக்கா?
பொம்பளை பிள்ளைங்களுள்ள ஃப்ராக் பார்க்கணும்.
இதுலயும் கொஞ்சம் தொங்க விட்டுருங்கம்மா. அந்த பக்கமும் நிறைய இருக்கு. அந்த பக்கம் பார்க்கணும், அந்த பக்கம் போய் பாருங்க.
சரி, நாங்க முதல்ல இந்த பக்கம் பார்த்துட்டு இந்த பக்கம் பிடிக்கலன்னா அந்த பக்கம் வந்து பார்க்கறோம்.
அக்கா, அந்த கடையில் பார்த்தேன் அக்கா, பச்சை கலரு, அதே கலரு இங்கேயும் இருக்காக்கா. பாருங்க, நல்லா இருக்கு.
இந்த கலரை எடுத்து தர முடியுமா? கடைக்காரரே, இந்த ஃப்ராக்கை எடுத்தாங்க.
ஒரு நிமிஷமா எடுத்தாரேன். என்னம்மா, கிளாத் எல்லாம் நல்லா இருக்கு, நல்ல மெட்டீரியலம்மா. பிள்ளைங்களுக்கு சூப்பரா இருக்கா போட்டா.
என்ன சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபான்னு போட்டிருக்கு. ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி சார், டிஸ்கவுண்ட் பண்ணி தருவீங்களா?
என்ன சிட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதா? ஆனா ஃப்ராக் நல்லா இருக்கு பாரு. ரேட்டு தான் கூடுதலா இருக்கு. டிஸ்கவுண்ட் பண்ணி கேப்போம், தருவாங்க.
ஆமாம்மா, ரேட்டு கூடுதலா இருக்கு. நமக்கு ரெண்டு பேருக்கு எடுக்கணும் இல்ல?
ஏம்மா, நீங்க ஃபைவ் தௌசண்ட் மேல வாங்கினா கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்கம்மா.
அப்படியா? இதே கலர்ல இதே போல இன்னொரு ஃப்ராக் இருக்கா? கொஞ்சம் லெந்தா வேணும்.
சரிம்மா, குடோன்ல போய் எடுத்துட்டு வரேன்.
சித்தி, அப்ப அந்த கடையில இருந்து அந்த கிரீன் கலர் ஃப்ராக் எடுக்கலையா சித்தி? என்ன மக்களே, உனக்கு அந்த கிரீன் கலரும் வேணுமா? எனக்கு அந்த கிரீன் கலர் தான் வேணும் பாட்டி. சரி, பாட்டி கிரீன் கலர் எடுத்தாரேன், சித்தி இந்த கலரை எடுத்து தருவா, சரியா?
என்னம்மா சொல்றீங்க? நீங்க கிரீன் கலரு, நான் ரெட் கலரா? ஏம்மா நாலாயிரம் ரூபாம்மா அப்படின்னா?
என்ன சிட்டு வாய பிளந்துட்டு இருக்க? எடுத்து கொடு, எப்போது இருக்காதானே எடுத்து குடிக்க.
சரிம்மா, எடுத்து குடிக்க.
சித்தி, இது நல்லா இருக்கு சித்தி. யாருக்கு எடுத்து வச்சிருக்கீங்க?
மக்களுக்கு இது பிடிச்சிருக்கா?
எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு சித்தி.
அப்பா அது உனக்கு தான், சரியா? சித்தி சார்பாட்டு நான் எடுத்தாரேன்.
Thank you சித்தி. என்ன வசந்தரா, நீ எடுக்கலையா?
எடுக்கணும்க்கா, ரேட்டை பார்த்தாதான். நல்ல ரேட்டா இல்லக்கா இருக்கு.
அக்கா சேர்த்தே பில்லு போட்டுலாம்க்கா. சேர்த்து பில்லு போடும்போது நமக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கிடைக்கும்க்கா.
க்ளே ராசாத்தி, உனக்கு சிட்டு ஆண்டி கையில் இருக்க போல வேணுமா, கிரீன் கலர் வேணுமா?
அம்மா, எனக்கு இந்த கலரும் பிடிச்சிருக்கு, கிரீன் கலரும் பிடிச்சிருக்கு. அப்ப நீங்க எனக்கு ரெண்டும் எடுத்து தரீங்களா?
ஏய், ஏதாவது ஒன்று ஒன்று கிரீன் கலர் எடு, இல்லாட்டி இந்த கலர் எடு, ஏதாவது ஒன்று எடு.
சரிம்மா, அப்ப எனக்கு கிரீன் கலரே போதும்.
என்னம்மா, ஒரே ஒரு ஸ்டாக் தான் இருந்து, வேற ஏதாவது எடுக்கிறீங்களாம்மா?
அந்த கிரீன் கலர் ஃப்ராக் ஒன்று எடுத்தாங்களா?
சரிம்மா. எந்த கிரீன் கலரம்மா? ஃபர்ஸ்ட் கிடைக்க கிரீன் கலரா, செகண்ட் கிடைக்க கிரீன் கலரா?
இங்கேருந்து செகண்ட் கிடைக்க கிரீன் கலரு.
என்னம்மா?
ஆ ரேட்டு ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு. ஓகே.
அக்கா, அது ரேட் எவ்வளோ அக்கா?
ரேட்டு பரவாயில்ல பாரு, ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு தான் இங்கே. அங்கே ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது பார்த்தியா? அதோட இங்கே பரவாயில்ல பாரு இந்த இது. அப்போ சிட்டு எல்லாத்தையும் சேர்த்தே பில்லு போட்டு சிட்டு.
சரி அக்கா, சேர்த்து போட்டாதான் எப்படி இருந்தாலும் கொஞ்சமாவது கம்மி பண்ணுவாங்க. தனித்தனியா போட்டா டிஸ்கவுண்ட் பண்ண மாட்டாங்க அக்கா.
கிரீன் கலர்ல இதே போல ஃப்ராக் கிடைக்குமா ரெண்டனா?
குடோன்ல இருக்குமா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஏம்மா போதும்ல, இன்னும் எடுத்தது போதும். எடுத்துட்டு வந்ததும் எல்லாத்தையும் சேர்த்து பில்லு போட்டுரும், நேரமா ஆகுது.
சரிடி. அம்மா, எனக்கு எப்படி இருக்குமா? நல்லா இருக்குல்ல?
அழகா இருக்கே மக்களே, நல்லா இருக்கு.
காயத்ரி.
என்னண்ணா பில் போடணுமா?
ஆமா, அஞ்சு ஃப்ராக் இருக்கு, அஞ்சு ஃப்ராக்கும் பில் போட்டுரு.
சரி அண்ணா, நான் போடுறேன்.
சார், நாங்க நிறைய ட்ரெஸ் எடுத்துருக்கோம், கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தாங்க.
கண்டிப்பாம்மா, டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம்.
சார், டோட்டல் பில் ஏழாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டு சார்.
என்ன சார், ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டா?
ஏமா, நீங்க ஏழாயிரம் ரூபாய் கட்டிடுங்க, எண்ணூற்றி அறுபத்தெட்டு ரூபாய் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கோம்.
சரி சார், ரொம்ப thanks. ஐநூறுரூபா குறையுது. இந்த அம்மா எங்க போனாங்க? ஏம்மா, ஒரு ஐநூறுரூபா கம்மியா இருக்கு தாமா.
சரி அண்ணா. மக்களே, டிஸ்கவுண்ட் பண்ணாங்களா?
ஆமாம்மா, ஒரு எண்ணூற்றி அறுபத்தெட்டு ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. சரிம்மா, போலாம்மா. அவங்க எல்லாம் எங்க?
வா போவோம், பக்கத்து கடையில் போய் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க.